ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவோடு தான் வந்திருக்கேன். இந்த டிப்ஸ் வீடியோ நிறைய லேடிஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸை எதுக்கு யூஸ் பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். ரப்பர் பேண்டை எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி ரப்பர் பேண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஒரு பாக்ஸுக்கு நடுவுலையும் இந்தமாரி நெயில் பாலிஷோ இல்லை உங்களுக்கு எந்த பொருள் வைக்கணுமோ அந்த பொருளை அந்த பாக்ஸுக்குள்ளே வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். அந்த பொருளை தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. டக்குன்னு எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். பிரியாணி வாங்கினோன்னே இந்த பாக்ஸை நிறையா கொடுப்பாங்க. அந்த பாக்ஸை வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாக்ஸெல்லாம் நான் காட்டியிருக்கிற மாதிரி ரப்பர் பேண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு சோப்பை இது மேலே வச்சிட்டிங்கன்னா அந்த சோப்புலேருந்து வடிகிற தண்ணியை வந்து பாக்ஸுக்குள்ளே வடிஞ்சு. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். சாக்ஸை வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்தமாரி கபோர்டு கடியில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்தமாரி மரக்கரண்டியோ இல்லை இரும்பு தோசை கரண்டியோ இருந்ததுன்னா அந்த சாக்ஸை கட்டிட்டு நீங்கள் இந்தமாரி உள்ளே விட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்துடும். உள்ளே என்னென்ன மாட்டியிருக்கோ எல்லாமே வந்துடும். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.